Thaiveedu, August 2024. கிளிநொச்சி மாவட்டத்தில் ‘தமிழ் இன்னியம்’ எழுதியவர் க. விஜயசேகரன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. வடக்கில் தமிழ் இன்னியத்தை அறிமுகப்படுத்தியது கிளிநொச்சி அழகியல் கலாமன்றமாகும். 2005 கிளிநொச்சி நகரில் அமைந்திருந்த அழகியற் கலாமன்றம் தமிழ் இன்னியத்தின் முதலாவது அணியை உருவாக்கியது. கிழக்கு மாகாணத்தில் ஏற்கனவே பேராசிரியர் சி. மௌனகுருவினால் உருவாக்கப்பட்டிருந்த தமிழ் இன்னியம் இதற்கு முன்னோடியாக இருந்தது. 2005 கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தமிழ் நாடக விழா நடத்தப்பட்டது. அதில் கலந்து கொண்டு ஆய்வு கட்டுரையொன்றை சமர்ப்பிக்குமாறு பேராசிரியர் சி. மௌனகுரு என்னை அழைத்திருந்தார். வாய்ப்பிருந்தால் உங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த ஏனைய நாடகவியலாளர்களையும் அழைத்து வர முடியுமானால் நல்லது என்றார். அங்கே தமிழ் இன்னியம் என்ற தமிழ் பண்பாட்டு கூறுகளை உள்ளடக்கிய வரவேற்பு அணியொன்றை புதிதாக தான் உருவாக்குவதாகவும் அதை பற்றி அறிவதற்கும் பயில்வதற்கும் வாய்ப்புள்ளது, முடியுமானால் 2 நாட்கள் முன்கூட்டியே வந்தால் உதவியாக இருக்கும் என்றும் கோரியிருந்தார் மௌனகுரு அவர்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்துவதை பற்றி அழகியற் கலாமன்றத்தில் ஆலோசித்தோம். நல்லதொரு வாய்ப்பாக இருப்பதால் நிச்சயமாக இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அதற்கமைவாக அப்போதைய கிளிநொச்சி மாவட்ட அரச அதிபராக இருந்த திரு சு. ராசநாயகம் வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுமாறு கூறி அதற்கான அனுசரணையை அழகியற் கலாமன்றத்திற்கு வழங்கியிருந்தார். குறிப்பாக மட்டக்களப்பு செல்வதற்கான போக்குவரத்திற்கான வாகன ஏற்பாடு, உணவு மற்றும் இதர செலவுகள் உட்பட அனைத்தையும் தானே செய்வதாகவும் கூறினார். இதனையடுத்து அழகியற் கலாமன்றத்துடன் இணைந்து செயற்பட்டு வந்த நாடக கலைஞர்களான ஆசிரியர்களான ரஞ்சினி மாசார், விமலேஸ்வரன் அக்கராயன், பிரபாகரன் ஸ்கந்தபுரம், சாந்தா அக்கராயன் மற்றும் நானுமாக 5 பேர் மட்டக்களப்பிற்கு பயணித்தோம். முன்கூட்டியே நாம் சென்றதால் அங்கே பலருடனான அறிமுகம் கிடைத்தது. குறிப்பாக விரிவுரையாளர் பாலசுகுமார், தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்திருந்த நாட்டுப்புறவியல் துறை பேராசிரியர் கே. குணசேகரன், பேராசிரியர் சி. ஜெயசங்கர், சித்ரலேகா மௌனகுரு உள்ளிட்ட பலரும் அறிமுகமானார்கள். அந்த சந்திப்பில் நாடகத்துறை, நாட்டுப்புறவியல், தமிழ் இசைக்கருவிகள் என பல விடயங்களை பற்றி விரிவாக உரையாடவும் அறியவும் முடிந்தது. அப்போது அங்கே மௌனகுரு அவர்கள் தான் கூறியதைப் போல தமிழ் இன்னியம் என்ற தமிழ் பண்பாட்டு கூறுகளை உள்ளடக்கிய வரவேற்பு ஆடல் அணியொன்றை பயிற்றுவித்துக் கொண்டிருந்தார். இந்த அணி உலக தமிழ் நாடக விழாவின் தொடக்க நிகழ்வின் வரவேற்புக்காக உருவாக்கப்பட்டு பயிற்றுவிக்கப்பட்டது. இதில் கிழக்கு பல்கலைக்கழக மாணவ மாணவியரும் விபுலானந்த அழகியற் கல்லூரி மாணவர்களும் இணைந்திருந்தனர். தமிழிசை, தமிழ் ஆடல் மரபுகளை உள்ளடக்கியதாக இந்த ஆடல் அணியை அவர் உருவாக்கினார். இதொரு பரிசோதனை முயற்சியாகவே இருந்தது. இதில் நாமும் இணைந்து பல விடயங்களையும் அறிந்தும் பயின்றும் கொண்டோம்.
தமிழ் இன்னியத்தின் அடிப்படை ஆடல்களையும் அதற்கு பயன்படுத்தப்படும் இசைக்கருவிகளின் வரலாறு, அவற்றின் பயன்பாடு போன்றவற்றையும் பேராசிரியர் மூலம் தெளிவாக அறிந்து கொண்டோம். அது மட்டுமல்ல, இந்த இன்னியம் உருவாகிய சூழலையும் அதன் அடிப்படை செயற்பாட்டு முறைகளையும் மௌனகுரு அவர்கள் விளக்கினார். தமிழர்களின் பாரம்பரிய இசைக்கருவிகளில் மிக பழமையானதும் உயிர்ப்பானதுமான பறை என்னும் இசைக்கருவியை இன்னியத்தில் பயன்படுத்தினர். வடமோடி கூத்து, தென்மோடி கூத்து, பறைமேள கூத்து, காவடி முதலான ஆடல் வடிவங்களையும் உள்வாங்கி இவ்வணியை உருவாக்கியிருந்தார் பேராசிரியர் மௌனகுரு. இன்னியத்திற்காக உடுக்கு, மத்தளம் போன்ற தோற்கருவிகளுடன் கெஞ்சிரா போன்ற கருவிகளையும் பயன்படுத்திய பேராசிரியர் துணை கருவிகளான சங்கு, கொம்பு, சேமக்கலம், சல்லாரி, சலங்கை போன்றவற்றையும் பயன்படுத்தினார். இவற்றுடன் அணிகலன்களாக கொடி, ஆலவட்டம் இணைக்கப்பட்டன. பறை சங்கொலி முழங்க கொடி, கொம்பு, ஆலவட்டத்துடன் தமிழ் மன்னன் சபை ஏறினான் என்கின்ற தமிழ் சொற்றொடருக்கு அமைய தமிழ் இன்னிய ஆடல் முழுமை பெற்றதை காண முடிந்தது. தொடர்ச்சியாக 7 நாட்கள் நடந்த இந்த செயற்பாட்டின் போது புதுவை பல்கலைக்கழகத்தின் நாட்டாரியல் துறை பேராசிரியர் கே.ஏ. குணசேகரன் எம்முடன் கூடவே இருந்தது எமக்கு மிக பயனாக அமைந்தது. அவரோடு தமிழ் பண்பாட்டு அடிப்படைகளையும் சிறப்பியல்புகளையும் விரிவாக பேசும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த உறவும் உரையாடலும் பிற்பட்ட காலத்தில் கிளிநொச்சியில் தமிழ் இன்னியத்தை உருவாக்குவதற்கும் தமிழ் இன்னிய இசைக்கருவிகளை தமிழ்நாட்டிலிருந்து பெறுவதற்கும் மிக உதவியாக அமைந்திருந்தன. இதில் முக்கியமான இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும். இந்த 7 நாட்களில் தனியொரு நாள் பறைமேள கூத்து நிகழ்த்தி காட்டப்பட்டது. அத்தோடு அது குறித்து விளக்கத்தையும் அளித்த பேராசிரியர் சி. மௌனகுரு அந்த கலைஞர்களுடன் உரையாடுவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தந்தார். அக்கலந்துரையாடல் கூத்தின் தாளக்கட்டுகளையும் ஆடல் முறைகளையும் அறிந்து கொள்ள துணை நின்றது. அத்துடன் இந்த கூத்தின் சமகால நிலவரம் குறித்தும் இந்த கலையில் அவர்களுக்கிருந்த ஈடுபாடு குறித்தும் மக்களின் வாழ்க்கை முறையில் இக்கூத்து ஏற்படுத்திய தாக்கம் குறித்தும் அறிந்து கொண்டோம். இன்றைய நிலையில் இந்த கூத்துக்கு இருந்த சமூக அந்தஸ்து மற்றும் அதன் இடம் பற்றியெல்லாம் விளங்கிக் கொள்ள இந்நிகழ்வு துணை செய்தது. இவ்வாறு கோர்வை செய்யப்பட்ட தமிழ் இன்னிய ஆடல் குழுவினை கிழக்கில் மட்டுமன்றி சகல தமிழ் பிரதேசங்களிலும் செயற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராகவும் எமது தமிழ் பண்பாட்டு விழுமியங்கள் பாதுகாக்கப்பட்டு புதிய வடிவில் அவை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற பேரவா கொண்டவராகவும் பேராசிரியர் மௌனகுரு விளங்கினார். எம்மை மட்டக்களப்பிலிருந்து வழி அனுப்பி வைக்கும் போது இதை அவர் வலியுறுத்தியும் இருந்தார். கிளிநொச்சிக்கு வந்த நாம் அடுத்த சில வாரங்களில் நாடக விழாவின் அனுபவங்களையும் தமிழ் இன்னியத்தை பற்றிய கருத்து உருவாக்கங்களையும் இங்குள்ள கலை ஆர்வலர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்களோடு பகிர்ந்து கொண்டோம். இதையடுத்து தமிழ் இன்னியத்தை கிளிநொச்சியில் உருவாக்கி அறிமுகப்படுத்தலாம் என்று தீர்மானித்தோம்.
அப்பொழுது அழகியற் கலாமன்றத்தின் செயற்பாட்டுக்கு கல்வி திணைக்களம், தமிழீழ கல்விக் கழகம், யுனிசெஃப் மற்றும் கிளிநொச்சி கலை இலக்கிய நண்பர்கள், வெளிச்சம் வாசகர் வட்டம் போன்றவை ஆதரவளித்து செயற்பட்டன. இவற்றின் பேராதரவோடு கிளிநொச்சி மாவட்டத்தில் 32 உயர் மற்றும் இடைநிலை பாடசாலைகளில் தமிழ் இன்னிய அணிகள் உருவாக்கப்பட்டன. இதற்கென இந்தியாவுக்கு சென்று தேவையான இசைக்கருவிகளை கொள்வனவு செய்து வந்திருந்தேன். இன்னியத்தின் முதலாவது அணியின் வரவேற்பு ஆடல் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையின் திறப்பு விழாவின் போது நிகழ்த்தப்பட்டது. இது அந்த நிகழ்வில் பங்கு பற்றிய பலருக்கும் பெருவியப்பை ஏற்படுத்தியதுடன் பலருடைய பாராட்டையும் பெற்றது. இந்த அணியில் கிளிநொச்சி புனித தெரேசா பெண்கள் கல்லூரி, கிளிநொச்சி மத்திய கல்லூரி, கிளிநொச்சி மகாவித்தியாலயம், கிளிநொச்சி இந்து கல்லூரி, கிளிநொச்சி கனகபுரம் மகாவித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளின் மாணவர்கள் பங்கேற்றனர். இந்த அணியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு அழகிய கலாமன்றம் தொடர்ச்சியான பயிற்சிகளை வழங்கியது. இதன் மூலம் தரமானதொரு இன்னிய அணி கிளிநொச்சியில் உருவாக்கம் பெற்றது. அழகியற் கலாமன்றத்தின் முக்கியத்துவம் வாய்ந்த செயல்நிலைகளில் ஒன்று தமிழ் இன்னியத்தை கிளிநொச்சியில் அறிமுகப்படுத்தியதாகும். அடுத்த அணி பூநகரி பிரதேசத்தில் உருவாக்கப்பட்டது. அங்குள்ள பாடசாலை மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு பயிற்றுவிக்கப்பட்டனர். இதில் 30 மாணவர்கள் வரையில் பங்கு பற்றினர். இவர்களை அந்த பிரதேச ஆசிரியர்கள் பொறுப்பெடுத்து அழைத்து வந்தனர். 3 நாட்கள் வதிவிட பயிற்சியாக நடைபெற்ற இந்த செயற்பாட்டின் போது கவிஞர் கருணாகரன், ஆய்வாளர் நிலாந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரைகளையும் பாராட்டுகளையும் வழங்கியிருந்தனர். அரச அதிபர் ராசநாயகமும் வருகை தந்து பாராட்டினார். இவையெல்லாம் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உற்சாகத்தை அளித்தது. விழாக்கோலம் பூண்ட கிளிநொச்சி நகர். 32 பாடசாலை மாணவர்களது தமிழ் இன்னிய அணிகளுக்கும் தொடர்ச்சியான பயிற்சி அளிக்கப்பட்டு 2006ஆம் ஆண்டு கிளிநொச்சி ரொட்ரிகோ மைதானத்திலிருந்து ஒவ்வொரு அணிகளாக நகரத்தின் வழியே அழகிய கலாமன்றத்தை சென்றடைந்த காட்சி இன்றும் பலராலும் நினைவு கூறப்படுகிறது. இதனை அன்று க. வே. பாலகுமாரன், வே. இளங்குமரன், கவிஞர் புதுவை ரத்தினதுரை என பலரும் விதந்து போற்றியிருந்தனர். இவ்வாறு நடைபெற்ற அணிவகுப்பின் பின்னர் இந்த இன்னிய அணிகளை பற்றிய கருத்தமர்வு அழகிய கலாமன்றத்தின் திறந்தவெளி அரங்கிலும் நடைபெற்றது. இதில் கல்வியலாளர்கள், பாடசாலை அதிபர்கள், பத்திரிகையாளர்கள், தமிழ் பண்பாட்டு பற்றாளர்கள், போராளிகள் என பலரும் கருத்துரைத்தனர். இந்த நிகழ்வை க. வே. பாலகுமாரன் தலைமையேற்று நெறிப்படுத்தியிருந்தார். இதன் போது சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன.
மாவட்டத்தில் நடைபெறும் பொது நிகழ்வுகளின் வரவேற்பினில் தமிழ் பண்பாட்டின் அடிப்படையை கொண்ட தமிழ் இன்னிய அணிகளையே பயன்படுத்த வேண்டும். பாடசாலைகளில் நடைபெறும் விளையாட்டு விழாக்களில் அணிநடை போன்றவற்றிற்கு மேற்கத்தேய இசைக்கருவிகளின் பேண்ட் குழுவை பயன்படுத்தும் அதேவேளை விருந்தினர் வரவேற்புக்கு தமிழ் பண்பாட்டு இன்னிய குழுவினரையே பயன்படுத்த வேண்டும். வரையறுக்கப்பட்ட காலப்பகுதிக்குள் ஏனைய பாடசாலைகளுக்கும் இன்னிய குழுவினருக்கான பயிற்சிகள் வழங்கப்பட்டு குழுக்கள் தயார் செய்யப்பட வேண்டும். அரச, அரச சார்பற்ற பொது அமைப்புகளின் பொது நிகழ்வுகளில் எமது கலை பண்பாட்டு விழுமியங்களை வெளிப்படுத்தும் நோக்கில் இந்த இன்னிய அணிகளை பயன்படுத்த வேண்டும். இத்தீர்மானங்கள் பெரும்பாலும் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தன. அவை அடுத்த கட்டத்திற்கு விரிவடைய முன் யுத்தம் கிளிநொச்சியை இடம்பெயர வைத்தது. யுத்த காலத்திற்கு பின்னர். யுத்தத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் அழகியற் கலாமன்றத்தின் செயற்பாடுகள் தொடர முடியாத சூழலில் அதற்கான காணியையும் கட்டட தொகுதிகளையும் படையினர் ஆக்கிரமித்து வைத்துள்ளனர். புதிய தலைமுறையினர் தமிழ் இன்னியத்தை உருவாக்கி பல இடங்களிலும் அவற்றை விரிவாக்கி நிகழ்த்தி வருகின்றனர். இதற்கு தூண்டுதலாகவும் ஆதரவாகவும் இருந்தவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்தின் பிரதி குழுக்களின் தலைவருமாக இருந்த முருகேசு சந்திரகுமார். அவருடைய பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டில் தமிழ் இன்னிய குழுக்கள் கிளிநொச்சியில் மீளுருவாக்கம் செய்யப்பட்டன. கிளிநொச்சி புனித திரேசா பெண்கள் பாடசாலை, கிளிநொச்சி மகா வித்தியாலயம், கிளிநொச்சி இயக்கச்சி மகா வித்தியாலயம், கிளிநொச்சி வேரவில் மகா வித்தியாலயம், கிளிநொச்சி விவேகானந்தா வித்தியாலயம், கிளிநொச்சி சாந்தபுரம் வித்தியாலயம், கிளிநொச்சி பாரதிபுரம் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளுக்கு இன்னிய உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்த அணிகளே இப்போது கிளிநொச்சி மாவட்டத்தின் பெரும்பாலான நிகழ்வுகளில் வரவேற்பு ஆடலை நிகழ்த்துகின்றன. சிங்கள பண்பாட்டில் எப்படி கண்டிய நடனத்திற்கு ஒரு சிறப்படையாளமும் முக்கியத்துவமும் உள்ளதோ அதேபோல தமிழ் இன்னியத்திற்கும் ஒரு சிறப்பு அடையாளமும் முக்கியத்துவமும் உண்டு. தொடக்க புள்ளியாக தமிழ் இன்னியத்தை உருவாக்கி அதை செயற்படுத்தும் வரலாற்றோடு இணைந்து நின்ற மகிழ்ச்சியும் பெருமையும் எப்போதும் எனக்கும் அழகியற் கலாமன்ற அணியினருக்கும் உண்டு. இந்த சிறப்பு பயணத்தில் இணைந்து நின்ற அனைவரையும் நன்றியுடன் நினைவு கொள்கின்றேன். நன்றி.